மண்புழுவாக பிறக்கப்பட வேண்டுமானால் நான் சிவகங்கை மண்ணிலே பிறந்திட வேண்டும் என்று ஒரு கவிஞனினுடைய அறைகூவலுக்கு இணங்க நானும் ஒரு சிறுவனாய் இந்த சிவகங்கை மண்ணை உள்ளடக்கிய இந்த தமிழ் தேசத்தில், இந்த தமிழ் தேசிய மண்ணில் என்னை ஈண்டெடுத்த என் தந்தையை நினைத்து, உன் அன்பை விட வேறு எதிலும் அவ்வளவு சக்தி இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, நான் உன் அன்பை கண்டு உணர்ந்தேன், என் அன்பை காலமெல்லாம் உனக்கு நான் தர காத்திருந்தேன், இனிமேல் நீ இல்லை, நாட்கள் முழுவதும் உன் நினைவலைவாய் நான் என் தந்தை இருக்கும் திசை நோக்கி வணங்கி என் தந்தை கற்றுத்தந்த அன்னை மொழி தமிழுக்கும் என் நான் விரும்பி கற்ற வரலாற்றுக்கும் என்னுடைய முதல் வணக்கம். தமிழகமே சாகும் முன்னால் என் தமிழனமே விழித்திடு, தள்ளாடும் தமிழகத்தை மது கொண்டாடும் முன் நீ உழைத்திடு, போதிதர்மர் வாழ்ந்த மண்ணில் இப்படி போதையோடு வாழ்வதா, வேங்கை போல வாழ்ந்த தமிழன் இன்று வேட்டி இழந்து நடக்கிறான், இந்த அவலம் வரும் முன்னால் என் இளைஞர் இனமே விழித்திடு, மதுவிற்ற அரசு நடத்தும் இந்த அவலத்தை போக்கிடு, மக்கள் விரும்பும் தலைவனாய் நீ தமிழகத்தை காத்திடு, புத்தக பக்கங்களை காற்றடித்து திறக்கும் முன் உன் கைகொண்டு திறந்திடு, புத்தகத்தை மாணவர்களின் கைகொண்டு சேர்த்து வாசிப்பு இயக்கத்தின் மூலம் மாணவருடைய சுவாச பைக்குள் மனங்குளிர செய்திட்ட என் மாணவரே பாராட்டும் விதமாக இந்த தமிழ் சமூகத்தை ஒரு அங்குலமாவது தன் உயிர் உள்ளவரை மாற்றிட வேண்டும். தமிழ் சமூகத்திற்கு தமிழை கற்று தமிழகத்தை காத்திட்ட தமிழ் சமூகத்திற்கு மிகவும் கேடானது சினிமாவா போதை பொருளா என்ற தலை தலைப்பினை தந்திட்ட எங்களுக்கு பங்கேற்பாளர் என்ற வாய்ப்பினை நல்கிட்டு என் தோள் தவுண்ட பொழுது என்னை தோளோடு கட்டி அணைத்து இந்த வாய்ப்பை இந்த மண்ணில் வழங்கிட்ட நான் போற்றுதற்குரிய என்னுடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் உலக அரங்கில் முதன்மையான ஒரு பணியில் ஒன்று மருத்துவ பணி. ஒரு ஆசிரியர் உங்களை உருவாக்கி இருக்கலாம், ஆனால் அவரின் உயிர் திரும்ப பெறுக பெறுகின்ற நிலையை பெறுகின்ற ஒரு சூழல் யாருக்கு இருக்கிறது என்றால் ஒரு மருத்துவருக்கு இருக்கிறது. அந்த தங்கள் மருத்துவ பணியினுடைய சேவையை திறம்பட இருக்கையில் எங்கள் இளைஞர் உங்கள் ஊசியை போட்ட தவறிவிட்டு எங்கள் இளைஞர் போதை ஊசியை போடும் இளைஞர் சமூகமாக மாறி வருகிறது. இந்த சமூக மாற்றத்தினை நிகழ்த்திட தங்கள் நடுவர் நிலையை பெற்றிருப்பது உள்ளபடியே எங்களுக்கான தீர்ப்பாய் நீங்கள் தருவீர்கள் என்று நம்பிக்கையோடு உங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, அற்புதமான மதுபோதை பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு மன்றத்தின் சார்பாக மிக சிறிய இந்த பட்டிமன்றத்தை தங்களுடைய செவிகளையும் விழிகளையும் கொடுத்து இவ்வளவு நேரம் சிரம் தாழ்ந்து காத்துக் கொண்டிருக்கின்ற நான் பெரிதும் மதிக்கக்கூடிய என் மாணவர்களுக்கும் என்னுடைய கடைசி வணக்கத்தை உரித்தாக்கிக் கொண்டு, மிக ஒரு வாசனை திரவியங்கள் சபாதும் சந்தனமும் மணக்கின்ற கல்வராயன் மலையை உள்ளடக்கிய அந்த கள்ளக்குறிச்சியில், அந்த கருணாபுரத்தில் ஒரு கந்தனுடைய அறகூவல். அந்த கந்தன் ஏதோ ஒரு வியாபாரி விற்றான். அந்த சரக்கை உடம்பு வலிக்காக நுகரச் சென்றான். அந்த நுகரச் சென்ற விவசாயி ஒரு கட்டம் என்ன அறிந்தனான் என்று தெரியாமல் தன் கையே தனக்கு உதவி என்று தொண்டை வரை தன்னுடைய கையை விட்டு உயிர் போய் விடுமா என்கின்ற அந்த நிலையை அறிந்து வாந்தி எடுத்து எப்படியாவது இந்த உயிரை காப்பாற்றி விடலாம் என்று நினைக்கிறான். இறுதியில் அவனுடைய உயிர் போனதுதான் மிச்சம். எதனால் அந்த உயிர் போனது? நடுவர் அவர்களே, போதையால் உயிர் போனது. அந்த குடும்பம் வறுமையால் இன்று வாடிக்கொண்டிருக்கிறது. இந்த குடும்ப இழப்பிற்கு எத்தனை கோடி இழப்பீடு தந்தாலும் அந்த குடும்பம் நிறைவு செய்ய முடியாத ஒரு இழப்பீடை பெற்றிருக்கிறது. நடுவர் ஐயா அவர்களே, நீங்கள் இதை புரிந்து கொண்டு எங்களுக்கு தீர்ப்பு வழங்க வேண்டும்.